Hi guys, group 2, group 2A prelims எல்லாரும் படிச்சுட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். 14 September 24 அன்னைக்கு prelims exam இருக்குது. ப்ரிலிம்ஸை நம்ம கண்டிப்பாக clear பண்ணியே ஆகணும். அப்போ தான் மெயின்ஸ் எக்ஸாம் போக முடியும். prelims எக்ஸாமில் நம்ம ஃபுல் மார்க் எடுத்தாலும் சரி, கொஞ்சம் கம்மியாக எடுத்திருந்தாலும் சரி, பாஸ்னால் பாஸ் மட்டும்தான். அந்த மார்க் வந்து நம்ம மெயின்ஸுக்கு இது பண்ணிக்க மாட்டாங்க, சேர்த்துக்க மாட்டாங்க. ஸோ நம்ம எப்படி பாஸ் பண்ணலாம், கண்டிப்பாக எப்படி மெயின்ஸ் எக்ஸாம் எழுதலாம் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். prelims clear பண்ணுறதுக்கான ஷெடியூல் தான் இது. இன்னும் கரெக்டாக 40 டேஸ் தான் இருக்குது. 40 டேஸ் மட்டும்தான் இருக்குது. இந்த இருக்க இப்போ நான் கொடுத்துருக்க இந்த சிலபஸ் மட்டும் படித்தாலே, இந்த லெசன்ஸ் மட்டும் படித்தாலே நம்ம கண்டிப்பாக prelims clear பண்ணிடலாம். மெயின்ஸ்க்கு அதுக்கு அடுத்து படிப்போம். நம்ம குரூப் 4 ஏற்கனவே படிச்சிட்டு இருக்கோம். அதுலேருந்து தான் இந்த சிலபஸும் இருக்குது. இந்த சிலபஸ்லாம் கண்டிப்பாக ரிவைஸ் பண்ணிக்கோங்க, நல்லா படிச்சுக்கோங்க. நம்ம இதுலேருந்து கண்டிப்பாக நம்மளோட டார்கெட் என்னவா இருக்கும், 160 ப்ளஸ். 160 ப்ளஸ் எடுத்துட்டாலே நம்ம கண்டிப்பாக prelims clear பண்ணிடலாம். ஸோ நம்ம டார்கெட் வந்து 160 ப்ளஸ் தான் இருக்கணும். இப்போது இந்த சிலபஸ் எல்லாமே பார்ப்போம். இங்கே இருக்கிற இப்போ நான் கொடுத்துருக்க லெசன்ஸ் மட்டும் படித்தாலே நம்ம கண்டிப்பாக 160 ப்ளஸ் எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம கண்டிப்பாக வந்து எய்ம் பண்ண வேண்டியது தமிழ் தான். தமிழில் 90 ப்ளஸ்ஸாவது எடுக்கணும். 80 to 90 இப்போ நான் கொடுக்குறதுலேயே எடுத்துடலாம். 80 to 90ன்றது 6th to 10th new book ஃபுல்லாக படிக்கணும். 11th to 12th new book syllabus படித்தா போதும். 6th to 12th old book வந்து சிலபஸ் படித்தா போதும். அது மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் அனலைஸ் பண்ணியிருக்கணும். இதை மட்டும் படித்தாலே 80 to 90 எடுத்துடலாம். அது கூட 11th 12th சிறப்பு தமிழ் புக் இருக்குல்ல, அது வந்து படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால 95 ப்ளஸ் எடுக்கலாம். ஸோ இந்த 6th 10th new book, 6th to 12th new book வரைக்கும் படிச்சுட்டு, 6th to 12th old book வரைக்கும் படிச்சுட்டு, ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் அனலைஸ் பண்ணிட்டாலே நம்ம 80 to 90 questions எடுத்துடலாம். தமிழுக்கு முக்கியமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. நிறைய ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. அதில் கண்டிப்பாக நம்ம 90 ப்ளஸ் 95 ப்ளஸ் எடுத்துடலாம். இது ஃபுல்லாக படிச்சிங்க அப்படின்னா. இல்லைனா 80 to 90 கண்டிப்பாக எடுத்துடலாம். கண்டிப்பாக இந்த இதுக்குள்ளே 90 கொஷின்ஸ் வந்துடும், மேக்ஸிமம் 99% வந்துடும். அடுத்து தமிழுக்கு அடுத்து நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியது மேக்ஸ் தான். மேக்ஸ்னா நமக்கு சிலபஸில் இருக்கிறத, ஸ்கூல் புக்ஸில் இருக்கிறது எல்லாருமே போட்டு பாருங்க. அது இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாமே போட்டு பாருங்க. கண்டிப்பாக நம்மளால 20க்கு அபோவ் எடுக்கலாம். 25க்கு 25 கூட எடுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இப்போ நான் சொல்கிற ஸ்கூல் புக்ஸும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் அனலைஸ் பண்ணிட்டாலும் அப்படின்னாலே 20 ப்ளஸ் எடுத்துடலாம். அடுத்து ஜென்ரல் சயின்ஸ்னு வரும்போது ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டியது பாலிட்டி. பாலிட்டி வந்து 10th 11th 12th. 10th வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து தேர்ட் லெசன் வரைக்கும் படிச்சிருக்கணும். 11th 11 to 15th வரைக்கும் படிக்கணும். 12th வந்து 1 to 8th. இந்த மூணு இதுவுமே படிச்சிட்டிங்க அப்படின்னா பாலிட்டிலையும் நம்மளோட மேக்ஸிமம் கொஷின்ஸ் கவர் பண்ண முடியும். அது மாதிரி ஐஎன்எம் வந்து 10th ஹிஸ்ட்ரியில் 5th to 10th, 5th லெசன்த்துலேருந்து 10th lesson வரைக்கும். 11th ஹிஸ்ட்ரியில் ஐஎன்எம் அப்படின்னாலே ஹிஸ்ட்ரி புக்லேருந்து எடுத்துக்கோங்க. இது எல்லாமே 10th 10th ஸ்டாண்டர்டில் 5 to 10, 11th ஸ்டாண்டர்டில் 17 to 19, 12th standard புக்கில் 1 to 7. இது படிச்சுட்டாலே நம்ம ஐஎன்எம் கவர் பண்ணிடலாம். மேக்ஸிமம் ஐஎன்எம் வந்து 11th 12thலேயே வந்துடும். இந்த மூணுமே எதுவுமே மிஸ் பண்ண முடியாது. 10th 11th 12th கண்டிப்பாக எல்லாமே படிச்சிருக்கணும். அதே மாதிரி எக்கனாமிக்ஸில் 11th ஸ்டாண்டர்டில் 7 to 11th யூனிட்டும், 12th 1 2 5 6 7, அப்புறம் 10th 1 to 4th unit கண்டிப்பாக படிக்கணும். அதே மாதிரி ஹிஸ்ட்ரியில் 11th ஸ்டாண்டர்டில் 1 2 5 7 9 10 11 12 14 15 இந்த லெசன்ஸ் மட்டும் படித்தாலே நம்ம ஹிஸ்ட்ரி வந்து கிளியர் பண்ணிடலாம், கவர் பண்ணிடலாம். மேக்ஸிமம் டாபிக் வந்து கவர் பண்ணிடலாம். அதே மாதிரி ஜாகிரஃபி 10th ஸ்டாண்டர்டில் 1 to unit 7 வரைக்கும் படித்தாலே ஜாகிரஃபியாக கண்டிப்பாக எல்லா சம்முமே நம்மளால், எல்லா கொஷினுமே நம்மளால் அட்டன் பண்ண முடியும். அதே மாதிரி சயின்ஸும் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸு, அது இல்லாமல் இந்த டாபிக்ஸ் பார்த்துக்கோங்க. Acid base salt, health and hygiene, human disease, environmental science. Science நம்மளுக்கு கொஞ்சம் கொஷின்ஸ் தான் வரும். இருந்தாலும் இந்த 4 டாப்பிக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸும் பார்த்துட்டோம் அப்படின்னா பாதிக்கு பாதி கொஷினாவது நம்ம அட்டன் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு நீங்கள் இது எல்லாத்தையுமே இது பண்ணாதான் நம்மளால ஒரு, இப்போ இங்கே வந்து ஒரு 19 வச்சுக்கலாம், 90 20 இப்போ 110 110 எடுத்தோம்னா இந்த 75 மீதி இருக்கிற 75 கொஷின்ஸில் நம்மளால 50 கொஷின்ஸாவது அட்டன் பண்ண முடியும். அட்டன் பண்ணியே ஆகணும் நம்ம. அப்போ தான் குரூப் 2 இல்லைன்னா குரூப் 2A. இப்போ குரூப் 2Aனா கூட 150 155 அந்த மாதிரி இருக்கும். குரூப் 2 அப்படின்றவங்க 160+ தான் கண்டிப்பாக இது பண்ணி ஆகணும். கரண்ட் அஃபேர்ஸ் அதே மாதிரி ஜனவரி to July 2024 வரைக்கும் படிச்சுக்கோங்க. ஸ்கீம்ஸ் கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. ஸ்கீம்ஸ் நம்ம குரூப் 4 எக்ஸாம்லேயே பார்த்துருப்போம். ஸ்கீம்ஸ் பற்றி நிறைய கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ ஸ்கீம்ஸ் கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. இதெல்லாமே கண்டிப்பாக படிக்கணும். 40 டேஸில் இதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளான் போட்டு கண்டிப்பாக இதை முடிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு டார்கெட் வச்சு படிங்க. நம்மளோட டார்கெட் எவ்வளோ? 160+. கண்டிப்பாக நம்ம 160+ தான் எடுக்கணும். வாங்க நம்மளும் சேர்ந்து படிக்கலாம். என்னோட பிளான் எல்லாமே, என்னோட ஷெடியூல் எல்லாமே உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம எல்லாருமே சேர்ந்தே படிக்கலாம்.